Hello friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வெங்காயம் தக்காளி சேர்க்காம பூண்டு சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. மிதமான தீயில வச்சு உளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ உளுந்து வறுத்த இதே எண்ணெயில் 8 அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை எண்ணெயில் நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வரமிளகா வறுப்பட்டதுக்கப்புறம் இதையும் எடுத்து நம்ம உளுந்தோட தனியாக வச்சுக்கலாங்க. முழு பூண்டு 4 அளவுக்கு எடுத்திருக்கேங்க. தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் கிட்ட நல்லா வந்து பூண்டை வதக்கியாச்சுங்க. இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்தும் போது இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் மல்லித்தழை இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம வறுத்து வச்ச வரமிளகா, உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு, மல்லித்தழை, கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சட்னி நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திருக்கேங்க. இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு சட்னியை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சட்னி வந்து நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் கிட்ட சட்னி நல்லா வதக்கியாச்சுங்க. சட்னியிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பவுலில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் அண்டு டேஸ்டியான பூண்டு சட்னி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.